உடல் நலனில் அக்கறை கொள்ளும் பலர் எடையை கட்டுக்குள் வைத்திருப்பதையும் எவ்வளவு கலோரிகள் சாப்பிடுகிறோம், அதற்கு உடற்பயிற்சி எவ்வளவு நேரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருப்பது அவசியம். அதை விளக்கும் வகையில் நம்முடைய விருப்பமிழகளை சாப்பிட்ட பின் எவ்வளவு நேரம் நடக்க வேண்டியிருக்கும் என மும்பையைச் சேர்ந்த எலும்பு அறுவை சிகிச்சை வல்லுநர் மனன் வோரா கூறுகிறார். ஒரு சமோசா அல்லது ஒரு வடாபாவ் கலோரி என அவர் எடுத்துக்காட்டியுள்ளார். அதனை சரிசெய்வதற்காக சுமார் ஐம்பது நிமிடங்கள் நடக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஒரு துண்டு பீட்சாவில் இருநூற்று எண்பத்தி ஐந்து காலோரிகள் உள்ளன. அதற்காக சுமார் ஒரு மணி நேரம் நடக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஒரு gulabjamun சுமார் நூற்று எண்பது காலோரி, அதற்காக சுமார் முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் நடக்க வேண்டும். ஒரு பிளேட் சோலே பாத்தூரே அறுநூறு காலோரி, அதற்காக இரண்டு மணி நேரம் நடக்க வேண்டும் என்பதாக அவர் கூறுகிறார். அவரின் முக்கிய கருத்து, இந்த உணவுகளை தவிர்க்க வேண்டியதில்லை, அவைகளை எப்போதாவது சாப்பிட்டு நடப்பதன் மூலம் சமநிலைப்படுத்த முடியும் என்கிறார். உணவுகளை முழுவதும் நிறுத்த வேண்டியதல்ல, ஆனால் அவைகளை எப்போதாவது சாப்பிட்டு அதன்பின் நடப்பதன் மூலம் உடலை இயங்க வைக்க வேண்டும் என்று அவர் விளக்கியுள்ளார். எந்தவொரு உணவையும் சாப்பிட்டு நடைபயிற்சி செய்வதன் மூலம் மட்டுமே அதிகப்படியான கலோரிகளை எரிக்க முடியும். ஆனால் இந்த கணக்குகள் ஒரு சுருக்கமான அறிக்கை மட்டுமே என்றாலும் புரிந்து கொள்ள உதவும்.